கணேசாய நமக. முருகாசரணம். மகா சிவராத்திரி ஸ்பெஷல். இம்மாதம் மகா சிவராத்திரி வருகின்ற 26/2/2021 வர இருக்கிறது. சிவராத்திரியின் மகிமை. ஒரு ஊரில் அரசன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஒரு மந்திரி இருந்தான். அரசவையில் மிகவும் நெருங்கிய நண்பனாக இருந்தான். அந்த மந்திரிக்கு இரு மகன்கள். ஒருவன் பெயர் பாலன், மற்றவன் பெயர் வேதநெறி. இருவரும் மந்திரியின் சொல் பேச்சை கேட்காமல் தன்னுடைய இஷ்டம் போல் வாழ்பவர்கள். அதனால் வயது வந்த பின் தனது சொத்தை பிரித்து தரும்படி கேட்டு சென்றனர். அரசனுக்கு மந்திரி மீது மிகவும் பிரியம். அவர் அறிவு திறமை குறித்து நன்கு அவரிடம் அன்பும் பண்பும் நிறைந்தவராக இருப்பார். ஒரு நாள் அரசவையில் மந்திரியின் பெருமை கண்டு மாதிரிக்கு அரசன் ஒரு நவரத்னங்களால் செய்யப்பட்ட அழகிய மோதிரத்தை பரிசாக கொடுத்தான். அன்று மந்திரி அந்த மோதிரத்தை வீட்டுக்கு எடுத்து சென்று பத்திரமாக வைத்துக்கொள் என்று மனைவியிடம் ஆணையிட்டார். ஒரு நாள் இதை அறிந்த தனது வீட்டுக்கு வந்த வேதநெறி என்ற இரண்டாம் அவன் வீட்டில் யாருக்கும் தெரியாமல் அந்த மோதிரத்தை எடுத்து திருடி அழகான நாட்டிய பெண்ணுக்கு பரிசளித்தான். மறுநாள் அந்த பெண் அரசவையில் அரசன் முன் நடனமாடிக்கொண்டிருக்கும் வேளையில் அவளது கையில் இருந்த மோதிரத்தை பார்த்து அரசனுக்கு மிகவும் அதிர்ச்சி. நாம் மந்திரிக்கு கொடுத்த மோதிரமாச்சே, இது எப்படி இந்த பெண்ணின் கையில் என்று யோசித்தவாறு மந்திரியை அழைத்து உங்களிடம் தந்த அந்த நவரத்தினம் பதித்த மோதிரத்தை எடுத்து வாருங்கள் என்று ஆணையிட்டான். மந்திரியும் வீட்டுக்கு சென்று பார்க்கிறார். மோதிரம் காணவில்லை என்றவுடனே மந்திரி இல்லை என்ற விவரத்தை கூறியவுடன் அரசன் அந்த பெண்ணிடம் யார் உனக்கு மோதிரத்தை கொடுத்தார்கள் என்று கேட்டவுடன் அவளும் வேதநெறி என்று மந்திரி மகனை சொல்ல அங்கிருந்த மந்திரி தான் மகன் செய்த காரியத்தை நினைத்து மிகவும் வேதனை அடைந்து சில காவலாளிகளை கூட்டி மகனை கொல்லப் போகிறேன் என்று செல்கிறார். மகன் வேதநெறியும் விஷயம் அறிந்து வேகமாக ஓடுகிறான். அன்று காலை ஆரம்பித்த ஓட்டம் முடியவில்லை. அன்று சிவராத்திரி தினம். அவன் காலையிலிருந்து பச்சை தண்ணீர் கூட குடிக்காமல் காவலாளிக்கு பயந்து பயந்து வீட்டை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கின்றான். இறுதியில் ஒரு சிவாலயம் வருகிறது. அங்கு எம்பெருமானார் சிவனுக்கு சில நெய்வேத்தியங்கள் பக்தர்கள் படைத்திருந்தனர். அவன் ஓட்டம் தாங்காமல் ஈசன் கருவறைக்குள் செல்கிறான். ஒரு சிறிய விளக்கு மட்டும் அணைந்து போகின்ற நிலைமையில் உள்ளது. அவன் தான் வயிற்று பசி தாங்காமல் அந்த இறைவனின் அறைக்குள் ஏதேனும் நெய்வேத்தியம் உண்பதற்காக இருக்கிறதா என்று அந்த விளக்கை தூண்டினான். தூண்டியவுடன் கோவிலில் இருந்த சிலர் அவனை அடிக்கலானர். அவன் சப்தம் கேட்டவுடன் எந்த பிரசாதத்தையும் சாப்பிடாமல் ஒளிந்து கொள்கிறான். இறுதியில் பசி தாங்க முடியாமல் இறந்து போனான். உடனே அவன் இறந்தவுடன் யமதூதர்கள் அவனை கூட்டி செல்ல ஒரு புறம் வருகின்றனர். மறுபுறம் கைலாயத்திலிருந்து எம்பெருமானார் தேவர்கள் அழைத்து செல்ல வருகின்றனர். யமதூதர்கள் சரியாக அவனை தொடும் வேளையில் தேவர்கள் அந்த வேத நெறியை விட்டுவிடுங்கள், அவன் கைலாயத்தில் சிவபெருமானால் அழைக்கப்பட்டிருக்கின்றான் என்றவுடன் யமதூதர்கள் ஏன் எதற்கு என்று வினவினார்கள். அதற்கு தேவர்கள் கூறிய பதில், அவன் இறந்த நாள் முதலில் சிவராத்திரி. அவன் அன்று பச்சை தண்ணீர் கூட குடிக்கவில்லை. அவன் ஈசனின் கருவறைக்குள் அணையும் நிலையில் இருந்த விளக்கை தூண்டினான் என்று கூறியவுடன் யமதூதர்கள் தேவர்களிடமே அவனை விட்டுவிட்டனர். அவனும் கைலாய மலையில் ஈசனின் முக்தி பேற்றுக்கு ஆளானான். தெரியாமல் நடந்தது வேதனரியின் செயல்கள். அதற்கே அவனுக்கு முக்தி கிடைத்ததென்றால் நாம் தினமும் கடவுளை மனதை ஒருமுகப்படுத்தி இறைவனை வழிபட்டால் பேரருள் பெற்று முக்தி நிலையை அடையலாம். அவனருளால் அவன்தாள் வணங்கி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நேசமுடன் தீபா. நன்றி.